Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். டைரி ஸ்கேமுடைய பார்ட் 2 தான் இது. நம்ம நிறைய அவேர்னஸ் வீடியோ பார்த்துருக்கோம். பட் நேற்றுக்கு நான் கொடுத்த வீடியோவில் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இவ்வளோ ஆதரவும் இவ்வளோ கமெண்ட்ஸ் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ நான் பார்ட் 2 சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இது. பட் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மிராக்கிள்ஸ், உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். No personal stuffs, only miracles. And ஏதாவது வந்து சத்சரிதம் பற்றி கேட்கணுன்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அண்ட் எஸ், இப்போ நான் பார்ட் 2 விஷயத்துக்குள்ளே போகிறேன். என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ நான் வந்து இந்த அவேர்னஸ் வீடியோ கொடுத்ததில் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கான விஷயம் என்ன தெரியுமா? நானே ஏமாந்தது தான். அந்த இடத்துல வந்து நான் தான் அந்த தேவி அப்படின்னு கேள்விப்பட்டதும் நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகிட்டீங்க. பட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு இதை சொல்கிறதுல எந்த தயக்கமும் கிடையாது. ஏன்னா நான் சொன்னாதான் என்னையவே ஏமாற்றிருக்காங்கன்னா என்னை விட இன்னசென்ட் எத்தனையோ பேர் இருப்பீங்க. நீங்களாம் யாரும் ஏமாந்துடக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காக தான் நான் அந்த வீடியோவை கொடுத்தேன். பாயிண்ட் நம்பர் 1. இன்னொன்று, நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஏமாந்து ஒரு 8 to 9 months தான் ஆச்சு, சரிங்களா? ஒரு 1 இயருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த 1 இயருக்கு ரொம்ப முன்னாடியிலேருந்தே கிட்டத்தட்ட 3 வருஷமாகவே சேனல் தொடங்கின நாள்லேருந்தே நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்த லைவ்ல ஆகட்டும் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு அட்வைஸ் என்னன்னு தெரியுமா? யார்கிட்டையும் உங்கள் பர்சனல் விஷயத்த சொல்லாதீங்க அப்படின்னு. என்னுடைய பழைய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும் இது. எல்லார்கிட்டையும் நான் சொல்லுவேன், யார்கிட்டையும் பர்சனல்ஸை மட்டும் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு. அந்த மாதிரி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நானே இந்த தடவை பர்சனல் அப்படிங்கிற அந்த ஒரு அட்டாக்ல மாட்டிக்கிட்டேன், அந்த ட்ராப்பில் நான் மாட்டிக்கிட்டேன். அப்படின்னா என்னுடைய எந்த பர்சனலையும் நான் யார்கிட்டையும் சொல்கிற பழக்கம் இல்லை, நான் யார்கிட்டையும் சொல்லவும் கிடையாது. அது ஏன் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு மேலே எனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துக்கிட்டே இருந்தது. குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் கார்னரை நான் வந்து ப்ரே பண்ணுறேன், பாபா கிட்ட வந்து ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் பாபா வந்து சைன் கொடுக்கவே மாட்டார். பட் ஒரு கட்டத்தில் வந்து இவ ரொம்ப நம்பரா அப்படின்னு ஆனதுக்கப்புறம் பாபா வந்து எனக்கு ஒரு கனவு கொடுக்குறாரு. ஆனால் இதில் உண்மை என்னென்னா, பாபா எப்பவுமே ஒரே கல்லில் 2 மாங்காய் அடிக்கிறவர், 2 இல்லை 7-8 மாங்காய் அடிப்பாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக என்ன நிதர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு ஒரு கண்டம் இருந்தது உண்மை. அதனால் அதை எனக்கு காட்டி கொடுக்குறாரு, ஒரு கெட்ட கனவு கொடுத்து காட்டி கொடுக்குறாரு. அதை கண்டத்துலேருந்து அம்மாவை காப்பாற்றணும்னா நான் ஷிரடி மண்ணை மிதிச்சே ஆகணும் அப்படின்னு என்னை ஷிரடிக்கு வர வைக்கிறாரு. அண்ட் எல்லா இடத்தையும் 11 முறை சுற்றி வா, உன் கர்மாவை கழிக்கணும்னு சொல்கிறாரு. ஸோ நான் அதெல்லாம் செஞ்சேன். நான் வந்து அதை ஆல்ரெடி மிராக்கல் வீடியோவில் சொல்லியிருக்கேன், 11 ஸ்டோரிஸில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள் இல்லைங்களா. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நான் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய கர்மா கழிஞ்சிருச்சு, அம்மாவுக்கு எதுவும் இல்லை, கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. Point number 1. Point number 2 என்னென்னா, இந்த கனவை யூஸ் பண்ணி ஒரு பொண்ணு வந்து ஒரு ஸ்டோரியை குக் பண்ணுறா, சரிங்களா? அப்போ இந்த நபரை நான் ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணுக்காக நான் பிரார்த்தனையெல்லாம் பண்ணுறேன். அது பாபாவுக்கு பிடிக்கல. ஏன்னா நீ ரொம்ப நம்புற. அப்போ அட் the same time அவங்களுடைய சாயத்தையும் வெளுக்க வைக்கிறாரு. ஒரே கனவுல 2-3 கல் அடிக்கிறாரு. ஸோ எனக்கு வந்து புரிய வருது, என்னை அந்த துயரத்துலேருந்து மீண்டு அப்பாவுக்கு அப்பாவாக இருந்து என்னை வந்து வெளியே கொண்டு வர்றாரு பாபா. இதுதான் வந்து ஆக்சுவலாக நடந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னா, வார்த்தைகளுக்கு எத்தனை வலிமை இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது நல்ல வார்த்தையாகட்டும் கெட்ட வார்த்தையாகட்டும் இரண்டுக்குமே வலிமை அதிகம். Words are very powerful. நீங்கள் நல்லதாக ஆறுதலாக 4 வார்த்தை சொன்னால் மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதே இந்த மாதிரி பேசினா ரொம்ப வலிக்கும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு 2 உதாரணத்தை நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு பழக்கம். சேனல் தொடங்கின நாள்லேருந்தே அவங்க வந்து சப்ஸ்கிரைபர் தாண்டி ஒரு சிஸ்டராக, ஒரு ஸ்டான்ச் சாய் டிவோட்டின்னு வச்சுக்கலாம், ஒரு பியூர் பக்தர் அவங்க. அவங்க வந்து எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம். நான் ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக கொஞ்சம் ட்ரஸ்டபுளாக நான் அவங்களோட பழகுவேன். அப்போ இதை நினச்சி ஒரு நாள் நான் அழுதுகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, அவங்களுடைய கைப்பட்டு தன்னைத்தானே வந்து ஒரு கால் எனக்கு வந்துருச்சு. அவங்க நார்மலாக வீடியோ கால்லாம் போடவே மாட்டாங்க. ஆனால் என்னன்னு தெரியலை, அவங்க ஃபோன்லேருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. அவங்களாவே என்ன சொன்னாங்கன்னா, சாரிம்மா நான் கைப்பட்டு எனக்கு தெரியல எப்படி வந்துச்சு இந்த ஃபோன் உனக்கு, வீடியோ கால் எப்படி உனக்கு வந்துச்சுன்னே எனக்கு தெரியலை, சாரி ஃபார் டிஸ்டர்பிங்னாங்க. அப்போ என் முகத்தை பார்த்து அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க, சம்திங் ராங், ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து அப்போ அவ்வளோ அழுதுகிட்டு இருந்தேன், சரிங்களா? அவ்வளோ அழுதுகிட்டு இருந்தபோது அந்த டச்சு அவங்க கையை அவங்களே அறியாமல் என் ஃபோன்லேருந்து வீடியோ கால் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து எடுத்து பேசுகிறேன். பேசும்போது என்னாச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லும்போது அந்த அக்கா வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன பிரீத்தி, பாபாவுடைய இவ்வளோ தீவிரமான டிவோட்டி நீங்கள், பாபா ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் கூட இருக்கார், நீங்கள் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கீங்க, அண்ட் வீடியோ மூலியமாக எத்தனை பேர்த்துக்கு பண்ணியிருக்கீங்க. இந்த வீட்டுக்கு பேரே சாய் நிவாஸ்னு வச்சு ஒரு கோட்டையை கட்டி குடி போகும்போது அப்பேற்பட்ட சாய் நிவாஸில் எடுத்த அடுப்பில் ஒரு துர்மரணத்தை பாபா ஏற்படுத்துவாரா அப்படின்னு ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாங்க. அந்த கேள்வி என்னை சற்று யோசிக்க வச்சுது. உண்மையாக எனக்கு வந்து எல்லா கனவும் என்னோடது நடக்கும், அதனால் இந்த கனவு நடந்துரும்னு நான் பயந்துட்டேன். ஆனால் அந்த அக்கா அடிச்சு சொன்னாங்க, 100% சொல்கிறேன், பாபா கொடுத்த கனவாகவே இருக்கட்டும், ஆனால் இந்த கனவு உங்களுக்கு பழிக்காது. சாய் நிவாஸ்னு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு வீட்டை நீங்கள் கட்டி இவ்வளோ தீவிரமான ஒரு பக்தர் நீங்கள், இந்த வீட்டில் நீங்கள் குடி போகும்போது எடுத்த எடுப்பில் ஒரு சுபகாரியத்தை தான் பாபா நடத்துவாரே தவிர்த்து ஒரு துர்மரணம் அப்படிங்கிறது, அதுவும் உங்கள் அம்மாவுக்கு யாருக்குமே உங்கள் வீட்டில் எதுவுமே நடக்காது பிரீத்தி அப்படின்னாங்க.
ஸோ அந்த வார்த்தை எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்தது. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், வேர்ட்ஸ் are powerful அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்கள். ஒரே விஷயம், ஸோ ஒரே விஷயத்த நான் ரெண்டு பேர்த்துக்கிட்ட சொல்கிறேன். ஒருத்தர் என்னை பயமுறுத்துகிறாங்க, ஒருத்தங்க என்னை மோட்டிவேட் பண்ணுறாங்க. இப்போ அந்த வார்த்தைகள் வந்து எந்த அளவுக்கு உள்ளே போய் நமக்குள்ளே பாதிக்குது அப்படின்னும், எந்த அளவுக்கு ஒரு நல்ல வார்த்தை வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குது, நம்மளை யோசிக்க வைக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, பாபாவுடைய ஸ்டான்ச் டிவோட்டி அந்த அக்கா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இப்போ அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்க, அவங்க தான் ரியல் பாபா பக்தை அப்படின்னு. இப்போ நான் கேட்குறேன், அவங்க ஒரு உண்மையான சாய் பக்தரா இல்லை நீ ஒரு சாய் பக்தரா? சரி, அவங்க வந்து ஒரு தூய்மையான ஆன்மாவா இல்லை நீ தூய்மையான ஆன்மாவா? இது எல்லாத்தையும் விடுங்களேன், அவங்க மனிதாபிமானத்தோட நடந்துக்கிட்டாங்களா இல்லை நீ மனிதாபிமானத்தோட நடந்துக்கிட்டியா? எப்போவுமேங்க அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அடுத்தவங்களுக்கு நம்ம எப்பயுமே சொல்லிடலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம எவ்வளவு தான் அடுத்தவங்களுக்கு தெம்பாகவே இருந்தாலும் நமக்கு கஷ்டம் வரும்போது நம்ம பயப்பட தான் செய்வோம். I am also a human. So எனக்கு ஒரு இந்த மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு உண்மையாலுமே பயமாக தான் இருந்தது. அதை சொல்கிறதுல எனக்கு எந்த ஒரு தயக்கமும் கிடையாது. ஓகே, இப்போ இதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர், அந்த பொண்ணு பேர் வந்து பூர்ணா. இந்த சம்பவம் நான் சொல்கிறது எப்போ நடந்தது அப்படின்னா, இதுக்கும் முன்னாடி எனக்கு இந்த கெட்ட கனவெல்லாம் வந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கும் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்னன்னு கேளுங்க. இப்போ எனக்கு வந்து பூர்ணான்னு ஒரு சப்ஸ்கிரைபர், இது வந்து பூர்ணாவுடைய அப்பா ரொம்ப சீரியஸாக இருந்தபோது பூர்ணா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அழறாங்க. அப்பா ரொம்ப சீரியஸாக இருக்காரு, காப்பாற்ற முடியாதுன்னு என்னென்னமோ டாக்டர் சொல்கிறாங்கக்கா, அம்மா அப்பாவுக்காக ப்ரே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து உடனடியாக பிரார்த்தனை பண்ணுறேன், உட்கார்றேன். எனக்கு ஏன்னு தெரில, சச்சரதம் எடுத்து கேள்வி ஏதாவது கேட்கலாம் அப்படின்ட்டு தோணுது. நான் சச்சரதம் எடுத்து வச்சு கேள்வி வைக்கிறேன். பாபா எனக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நல்ல வார்த்தையை காட்டுங்க, குணமாயிருவார், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை காட்டுங்க, பூர்ணா அவங்க அப்பா குணமாயிருவாரா, நல்லா ஆயிரணும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு நானாவே, அந்த பொண்ணுக்கு இது தெரியவே தெரியாது, நானாவே எனக்கு ஏதோ தோணுது, நான் வந்து நம்ம சச்சரதத்தை கேட்போம்ல அந்த மாதிரி கேட்குறேன். இப்போ கேட்கும்போது நான் ஓப்பன் பண்ண முதல் சாப்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பாபா வந்து மகாசமாதி அடையிறது, மரணம் ஆயிட்டாரு பாபா அப்படிங்கிற வார்த்தையை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இதை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கு. இப்போ நம்ம அந்த மாதிரி பதில்கள் எல்லாம் உண்மையாக தானே நம்ம எடுத்துக்கிறோம், பாபா சொல்கிற வார்த்தையாக தானே நம்ம எடுத்துக்குவோம். அப்போ எனக்கு என்னென்னா பயம் வந்து எனக்கு தோணுது, ஒருவேளை அவங்க அப்பா நிஜமாலுமே இது மாதிரி ஆயிடுவாரோ அப்படின்னு. ஆனால் நான் பாபா கிட்ட என்ன சொல்கிறேன்னா, இதுதான் விதி அப்படின்னா தயவு செய்து இந்த விதியை மாற்றுங்கன்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஆனால் கடைசி வரைக்கும் நான் பூர்ணா கிட்ட வந்து இந்த மாதிரி ஒன்று நடந்த ஒரு விஷயத்த நான் சொல்லவே இல்லை. ஹத்திரத்தில் இந்த மாதிரி வந்ததை நான் சொல்லவே இல்லை. ஏன்னா வெறும் 22 வயசு பொண்ணு, ஏற்கனவே தன் அப்பாவை காப்பாற்றுறதுக்காக ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. ஒரு நம்பிக்கையை தேடி எனக்கு ஃபோன் போட்டு அலறா.
அப்படி இருக்கும்போது நாம் எப்படி இந்த வார்த்தையை சொல்கிறது, நம்ம இந்த விதியை மாற்ற சொல்லி பாபா கிட்ட பிரார்த்தனையை வச்சுட்டு இந்த பக்கம் நான் பூர்ணாவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கேன், சப்போர்ட்டாக இருக்கேன், ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கேன். நான் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. ஆனால் பாபா சொன்ன மாதிரியே பூர்ணாவுடைய அப்பா இறந்துட்டார். அப்போ நான் வந்து கடைசி வரைக்கும் மூச்சு விடலை. இப்போ இந்த வீடியோ பார்த்தா தான் பூர்ணாவுக்கே தெரியும். அப்போ நான் வந்து ரியாலிட்டியாக அந்த பொண்ணு ஃபேஸ் பண்ணட்டும் அப்படின்னு நான் விடுறேன். அந்த பொண்ணுக்கு தைரியத்தை கொடுங்க, தெம்பு கொடுங்க, இதெல்லாம் தாங்கிக்கிற தெம்பு கொடுங்கன்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இப்போ நான் வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருந்தேன்னா ஏற்கனவே உடஞ்சி போன அந்த பொண்ணு இந்த மாதிரி நான் சொல்லியிருந்தா எந்த அளவுக்கு நொறுங்கி போயிருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த பாவம் என்னை சும்மா விட்டுருக்குமா? விட்டுருக்காது. ஆனால் அதுக்கு மாறாக நான் அந்த பொண்ணுக்கு வந்து ஆறுதலாக இருந்தேன், சப்போர்ட்டாக இருந்தேன். கடைசியில் இப்போ அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மீண்டு வந்துருச்சு. அவங்க அப்பா இறந்த அந்த ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. இனி எனக்கு பாபா தான் அப்பா அப்படின்னு ஏற்றுக்கிட்டு இப்போ வந்து படிச்சுக்கிட்டு இருக்கு, லைஃப் போய்கிட்டு இருக்கு.
இப்போது இந்த சம்பவம் பூர்ணாவுக்கு நடந்தது தான் முதல்ல நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கெட்ட கனவு வருது, எனக்கு இது நடக்குது. சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த யூனிவர்ஸ் வந்து ஏஞ்சல் அண்ட் எவில் இந்த ரெண்டாலையும் கலந்து இருக்குது. இது எத்தனை பேர் இதை அக்செப்ட் பண்ணுறீங்க, நம்புறீங்க? எனக்கு தெரியலை. ஆனால் பூர்ணாவுடைய கஷ்ட காலத்தில் பாபா வந்து ஒரு ஏஞ்சலை அனுப்புகிறாரு. அந்த ஏஞ்சல் யாருன்னா நான் தான். நான் வந்து பூர்ணாவுக்கு ஏஞ்சலாக மாறி பூர்ணாவுக்கு ஆறுதலான 4 வார்த்தையை சொல்லி சப்போர்ட்டாக இருக்கேன்.
அப்படி நான் வந்து பூர்ணாவுக்கு ஏஞ்சலாக மாறினதுனால என்னுடைய கஷ்ட காலத்தில் எனக்கு ஒரு ஏஞ்சலை அனுப்பி வச்சாரு பாபா. அதுதான் அந்த அக்கா. அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ஃபோன் வீடியோ கால் கைப்பட்டு எனக்கு வருது. நான் அழும்போது அந்த வீடியோ காலை நான் பேசும்போது அவங்க ஆறுதலாக 4 வார்த்தை சொல்கிறாங்க. அது எனக்கு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையுது. இப்போ
நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த யூனிவர்ஸ் வந்து ஏஞ்சல் அண்ட் டெவிலால் கலந்துருக்கு.
ரெண்டுமே இருக்குது, 50% ஏஞ்சல் அண்ட் 50% டெவில். நம்ம அடுத்தவங்களுக்கு, ஒரு ஹியூமனுக்கு நம்ம எதை கொடுக்குறோமோ, நம்ம ஒருத்தங்களுக்கு என்னவா மாறுறோமோ அதுதான் நம்மளை தேடி வரும். நான் வந்து பூர்ணாவுக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஏஞ்சலாக மாறினேன். அதே போல் நான் மாறினதுனால என்னுடைய கஷ்டத்துக்கு எனக்கு ஒரு ஏஞ்சல் தேடி வந்தது.
இப்போ நான் வந்து டெவிலாக மாறுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பொண்ணையே எடுத்துக்கோங்க, அந்த பொண்ணு வந்து எனக்கு டெவிலாக மாறிடுச்சு.
இப்போது அந்த பொண்ணுக்கு இந்த யூனிவர்ஸ் என்ன திருப்ப கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவங்கள தேடி ஒரு டெவில் தான் வருமே தவிர்த்து ஏஞ்சல் வராது.
இது நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஏன்னா இதுதான் ஆக்சுவலாக நடந்திருக்கு. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த யூனிவர்ஸை நம்புங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து எந்த அளவுக்கு இந்த யூனிவர்ஸ்க்கு கிரகிக்கிற சக்தி இருக்குது அப்படின்னா, இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாக ஏஞ்சல்ஸ் அண்ட் எவில்ஸ் வந்து அப்படியே பறந்துக்கிட்டே இருக்காங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அது நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம யாருக்கு எதை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை விட ஒரு அழகான வார்த்தை எதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா,
நீங்கள் வந்து பர்சனல்ஸ் கூட எதுவுமே ஷேர் பண்ணல சிஸ்டர், நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு வந்து ஒரு கனவை பற்றி தான் சொன்னீங்க. ஆனால் அந்த கனவை வச்சு இவ்வளோ பெரிய சம்பவத்தை க்ரியேட் பண்ணி உங்களை வந்து காயப்படுத்தியிருக்கு அப்படின்னா இந்த உலகம் எவ்வளோ மோசம்னு பாருங்கன்னு. உண்மைதான். அவங்க மட்டும்தான் இந்த சம்பவத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் எந்த பர்சனலுமே சொல்லலை. நான் சிம்பிளாக ஒரே விஷயந்தான் சொன்னேன். எனக்கு ஒரு கனவு வந்தது, இவ்வளோதான் நான் சொன்னேன். ஆனால் அந்த கனவை வச்சு ஒரு பொண்ணு ஆன்மீகம்னு சொல்லி பக்தர், சிவபக்தர், சாய் பக்தர் அப்படின்னு சொல்கிற ஒரு பொண்ணு வந்து
இப்படி ஒரு டெவிலாக மாறும் அப்படின்னு நான் கற்பனையில் கூட நினச்சி பார்க்கல.
அவங்க மட்டும் இல்லை, அந்த பொண்ணு வந்து யாரை நம்பிக்கிட்டு இருக்கோ, யாரை குருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோ, அவங்க அந்த குருவுக்கு வந்து ஒரு சம்சாரம் இருக்குது. அவங்க சம்சாரம் தானான்னு எனக்கு தெரியலை. பட் ஸ்டில் இப்போதைக்கு அவங்க சம்சாரம்னு நம்ம வச்சுக்கலாம். அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கூட்டாகவே இந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா மக்களே, ஒரு கோயில் குளத்துக்கு போனீங்க, சாமி கும்பிட்றீங்க, உங்களோட கஷ்டத்தை நினச்சி அழும்போது யாராவது பின்னாடியிலேருந்து வந்து தோளை தொட்டு என்னம்மா பிரச்சனை, ஏமா அழறேன்னு கேட்டால் பேசுகிறது பாபா தான் அப்படின்னு நம்பி அவங்கக்கிட்ட எதையும் சொல்லாதீங்க. நான் சாமி கும்பிட வந்தேங்க, நான் சாமி கும்பிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நழுவிடுங்க. துருவி துருவி இல்லைம்மா என்னன்னு சொல்லு, ரொம்ப நேரமாக அலறியே, என்ன கஷ்டம் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா உஷாராயிக்கோங்க. ஒருத்தங்களுடைய பர்சனல்ஸை ஒருத்தங்க தெரிஞ்சுக்கணும்னு துருவி துருவி கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து சரியில்லைன்னு அர்த்தம். ஜென்யூன் பர்சன் பர்சனலில் தலையிட மாட்டாங்க, அப்படியே விலகி போயிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம கோயில் பாபா கோயிலில் வச்சு ஒருத்தவங்க வந்தாங்க, அப்போ வந்து பேசினது பாபா தான்னு நம்பி நான் சொல்லிட்டேன் அப்படி இப்படின்னு ஏமாந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ யாருக்கிட்டையும் மனசு விட்டு எதையும் சொல்லிடாதீங்க. நீங்கள் மனம் திறந்து பேசுகிறதுக்கு கடவுள் இருக்கார், பாபா இருக்கார். அவர் முன்னாடி அழுங்க, அவர் முன்னாடியே எல்லாத்தையும் கொட்டிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம சிரிச்ச மேனிக்கு கான்ஃபிடெண்ட்டாக போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ இந்த உலகம் அப்படி தான் இருக்குது.
இதில் வேடிக்கை என்ன தெரியுங்களா? எனக்கு எதுவுமே ஆகாது எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு பாபா சொன்னாருன்னு நான் சொன்னபோது அந்த பொண்ணுடைய முகத்தில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை நான் பார்த்தேன். ஏன் தெரியுங்களா? நான் சொன்னது நடந்தது அப்படின்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணு அந்த நாள் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருந்தது. அப்போ தானே நமக்கு அவங்க சொல்கிற விஷயத்து மேலே நம்பிக்கை வரும், அவங்க மேலே நம்பிக்கை வரும், அவங்க எழுதுகிற அந்த டைரி மேலே நம்பிக்கை வரும். ஸோ அது ஒரு துளி கூட அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே உறுத்தல் இல்லை. பாபா வந்து காப்பாற்றிட்டாரு, சந்தோஷம் பிரீத்தி அப்படின்னு சொல்லலை. இல்லை நம்ம பிரீத்தியை ஏமாற்றிட்டோமே, என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் அந்த பொண்ணுகிட்ட இல்லை. அப்போ நம்ம எவ்வளவு குரூரமான இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு பாருங்கள். ஒருத்தவங்க செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் சொன்னது நடந்ததுன்னு இந்த உலகம் நம்பணும். ஸோ லக்ஷ்மி வந்து பின்னாடி நடக்கிறத முன்னாடியே சொல்கிறா அப்படிங்கிற ஒரு பெருமை வேணும். நான் சொல்கிறேன் கேளுங்க, கடவுளை தவிர்த்து இந்த பின்னாடி நடக்கிறத முன்னாடியே சொல்கிறது, ஜோஷியம், ப்ரெடிக்ஷன், ஹீலிங், பரிகாரம் எதையுமே நம்பாதீங்க. யாருக்கும் சக்தி இல்லை கடவுள் ஒருத்தரை தவிர.
ஸோ எனக்கு நேற்று நிறைய பேர் ஆதரவு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சாதாரணமாகவே ஜோஷியத்தை நம்ப மாட்டேன், இப்போ மனுஷங்களையும் நம்புறதில்ல. எனக்கு இருந்த ஒரு கவலை என்னென்னா, யாரை நம்புறதுன்னு தெரியலை, இந்த பொண்ணுக்காகவா நம்ம இவ்வளோ பிரார்த்தனை பண்ணோம் அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும், ஒரு பக்கம் பொய் சொல்லி இந்த பொண்ணு என்னை ஏமாத்திருக்கு, அதுக்காக நான் நிறைய கண்ணீர் விட்டு அழுதேன். இன்னொன்று, நான் வந்து இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு அப்புறமா தான் தெரிய வருது. அந்த துரோகத்தை நினச்சும் நான் நிறையா வந்து கண்ணீர் விட்டேன். ஸோ இவங்களையெல்லாம் நம்ம இப்படி நம்பிட்டோமே அப்படின்னு. அப்போ நான் விட்ட கண்ணீருக்கு அவங்க தானே அந்த கண்ணீருக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும், சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டக்கூடாது. நான் வந்து ஒருத்தவங்களுக்கு தண்டனை கொடுங்க, அவங்க எனக்கு செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கொடுங்கன்னு நான் வேண்டுறதையவே பாவமாக நினைக்கிறேன். ஸோ நான் வேண்ட மாட்டேன். அவங்கவங்க கர்மா அவங்கவங்க தலை மேலே இருக்குது. அதை வந்து இந்த யூனிவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு, பாபா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய கல் கூட நிரம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பூக்கூடை புண்ணியம், கல் கூடை பாவம். ஸோ எந்த கூடையை நிப்புறது அப்படின்னு நீங்களும் நானும் நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம விதி நம் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. யாருக்கும் மனசறிஞ்சு துரோகத்தை பண்ணிட வேண்டாம். அண்ட் நம்ம அடுத்தவங்களுக்கு ஏஞ்சலாக மாறுறதா இல்லை டெவிலாக மாறணுமான்னு நம்ம தான் டிசைட் பண்ணணும். தமிழில் சொல்லணும்னா நம்ம அடுத்தவங்களுக்கு தேவதையாக மாறணுமா இல்லை அரக்கனாக மாறணுமாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம தேவதையாகவே இருப்போம். ஏஞ்சலாக மாறி அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யுங்க, நலமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.